வளர்ச்சி பாதையில் குமரி மாவட்டம் அன்னையே நலமெல்லாம் பிறர்க்கென்று தேடும் குணம் இனி நாள்தோறும் இருக்கின்ற வரம் கேட்கிறேன் பலியாக பிறர்க்கெண்ணை அளித்திட்ட பின் என் பரிசாக உனை கேட்கும் வரம் கேட்கின்றேன் திருநாயகனே எங்கள் தமிழ்தான் பெற்றடைந்த எளிமை தலைமகனே

கைத்தலை இமைக்கின்ற நேரம் கூட போய் விடக்க நீ மறந்தார் குமரி மனை மேல் உயர்த்த கோடிகளை நீ அலந்தாய் கொள்கையிலும் சேலிலும் குறிக்கோளாய் நீ இருந்தாய் சாலைகள் மேம்பாடு உன் சாதனைகள் தரும் ஏடு மீனவர் சிரிப்பதெல்லாம் அது நீ பட்ட அரும்பாடு எத்தனை எத்தனை கவிதை வாழ்த்து படிக்கும் உண்மை தொண்டன் நீ சரித்திர நாயகனே சரித்திரநாயகனே எங்கள் தமிழ்தான் பெற்றெடுத்த தலை மகனே தேடி தொகுதியின் தொடர்ச்சியாய் வெற்றி கொள்ளும் ஜாதகத்தில் நீ மலர்ந்தார் இந்திய திருநாடு இதற்கு ஈடு இல்லை ஒரு நாடு போல் மனிதர்களா அது உயர்ந்தது சிறுபோது பெரும் அற்புத அற்புதலை சரித்திர நாயகனே எங்கள் தான் பெற்றெடுத்த எளிமை தலைமகனே வெற்றி கணிகள் உங்கள் கைகளில் பிழவே காத்திருக்கு திசையில் முன்படைகளும் எதிரிகளை நொழுக்கு சாதி மதம் இனம் மொழி கட்சி பாகுபாடு ஏதுமின்றி அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆற்றிய மக்கள் பணி ஆம் இந்தியா ஒளிர்கிறது இதோ குமரி மிளிர்கிறது குமரி மாவட்டத்தில் கட்டப்படும் வரலாற்று சிறப்பு மிக்க அரசு மருத்துவக் கல்லூரி ஏழை குழந்தைகள் கற்று உயர ஏராளமாக திறக்கப்பட்ட ஆரம்ப பாடசாலைகள் நடுநிலை பள்ளிகள் வாழும் சந்ததியும் இனி வருகிற சந்ததியும் வாழ்த்தும் வகையில் அமைக்கப்பட்ட பயனுள்ள பெரிய பாலங்கள் கீழ் மணக்குடி மேல் மணக்குடி இணைப்பு பாலம் அணைக்கரை அருவிக்கரை பாலம் இது நூறாண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட பழுதடைந்த குழித்துறை பாலம் இப்போது மாற்றி அமைக்கப்பட்டு புது பொலிவுடன் கட்டப்படுகிற புது பாலம் மற்றும் ராஜா காமங்கலத்தில் ஒரு பாலம் மேலும் இதுபோல் கட்டப்படுகிற பல பாலங்கள் இந்தியாவிலேயே நான்காவதும் தமிழ்நாட்டில் முதலாவதுமான தென்னிந்திய மாநிலங்களுக்கான விளையாட்டு இணை துணை பயிற்சி மையம் மீனவ சமுதாயத்தை உயர்த்துவதற்கு ஆற்றி வரும் எண்ணற்ற அரும்பணிகள் பல கிலோமீட்டர் தொலைவு கடல் அரிப்பு தடுப்பு சுவர்கள் தூண்டில் வளைவுகள் சிறை மீட்பு பணிகள் கன்னியாகுமரியை சர்வதேச சுற்றுலா தலமாக்கும் முயற்சியாக நடைபெற்று வரும் மேம்பாட்டுப் பணிகள் முட்டம் கடற்கரை சங்கத்துறை கடற்கரை சொத்தவளை கடற்கரை குமரி மாவட்டத்திற்கான ரயில் பயண மேம்பாட்டு திட்டங்கள் புதியதாக இயக்கப்பட்ட ரயில்கள் முக்கிய ரயில்கள் நின்று செல்வதற்கான ஏற்பாடுகள் புதிய பிளாட்ஃபாரங்கள் ரயில் பாதையை கடப்பதற்கான நடைபாலம் ரயில் பெட்டி பராமரிப்பு பிரிவு ரயில் பயண தகவல் மையம் இதுபோல் பல வசதிகள் ஏற்படுத்தியது மற்றும் பார்வதிபுரத்தில் புதிய ரயில் நிலையமும் கடற்கரை ஓரமாக ஓடும் புதிய ரயில் பாதை அமைக்கவும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது வடசேரி பழைய பேருந்து நிலையம் இப்போது மாற்றி அமைக்கப்பட்டு பல வசதிகளுடனும் புதிய பொலிவோடும் கட்டப்பட்டு வருகிறது இது நாகர்கோவில் நகரின் மையப்பகுதியில் அழகுபடுத்தப்பட்ட நகராட்சி பூங்கா இன்று குழந்தைகளும் பெரியவர்களும் மனம் மகிழும் வகையில் பொழுதுபோக்கு அம்சங்களுடன் பூங்கா விளங்கப்பெறுகிறது ஹட்கோ உதவியுடன் கட்டிட தொழிலாளர்களுக்கும் பொறியாளர்களுக்கும் தொழில்நுட்ப ரீதியாக பயிற்சி அளிக்கும் மையம் திருவனந்தபுரம் நெல்லையை இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலை பார்வதிபுரம் புதிய பேருந்து நிறுத்தம் கடன் வசதி வழங்குவதற்காக கொண்டுவரப்பட்ட புதிதாக கொண்டுவரப்பட்ட தொலைத்தொடர்பு மின்னணு கோபுரங்கள் இப்படி தொடரும் செயற்கரிய முழுக்க புதிய சாலைகள் பல சிறிய பாலங்கள் குடிநீர் தொட்டிகள் கண்ணை கவரும் கலையரங்கங்கள் தூர்வாரப்பட்ட பல குளங்கள் நூலகங்கள் அஞ்சல் நிலையங்கள் இதுபோல் எண்ணற்ற நலத்திட்ட பணிகளை அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தன் தொகுதிக்காக செய்துள்ளார்கள் ஆடிட்டோரியம் கேட்டு எம்பி பொன் ராதாகிருஷ்ணன் வளரம் நன்றி உண்டு

தங்களுக்காக உண்மையாக உழைக்கவும் மீண்டும் ஒருமுறை உறுதியேற்று வாக்களிப்பில் தாமரைக்கு நன்றி வணக்கம் சாதனைகள் பல புரிந்த சரித்திர நாயகன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கே உங்கள் ஓட்டு தாமரை தாமரை தாமரை